seeman அவர்கள் வந்து தமிழ் தேசியன்றதை இப்போ சமீப நாட்களாவே முன்னெடுத்துட்டு வராருன்றீங்க. தமிழ் தேசியம்ன்றது சீமானாலதான் முன்னெடுக்கப்பட்டதா இல்ல முன்காலத்துல இருந்தே அது இருக்கான்ற ஒரு கேள்வி.
நம்ம எல்லாருக்கும் சொத்து பிரிச்சு கொடுத்தாரு. மலையாளியா கேரளா கிளம்பு, கன்னடரா கர்நாடகா கிளம்பு, அந்த தெலுங்காரா ஆந்திரா அப்படியே போய் உனக்கு 2 ஸ்டேட் இருக்கு ஏற்கனவே, தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ், 2 ஸ்டேட் வச்சுட்டு மறுபடியும் தமிழ்நாட்டை வந்து அகண்ட ஆந்திராவா உருவாக்கணும். கீழே கேரளா, மேல கர்நாடகா, சைட்ல ஆந்திரா, என்ன பண்றீங்க? இது தமிழ்நாடு. நான் ரோட்ல போனாலே தம்பி seeman பத்தி தெரியும், சரி பாராட்டுறீங்க, ஒரு புகைப்படம் எடுத்துக்கீங்க, சிறப்பு தம்பி, seeman இப்படிலாம் இருக்காதுடா, அவர் நல்லவரே இல்லடா, ஏய் நல்ல கொள்கைன்னு தெரிஞ்சுதான்டா இருக்கும். நான் மனசுக்குள்ள நினைச்சு, டேய் எங்களுக்கு தெரியும்டா, வந்தியா நான் பாராட்டு சொன்னியா போ, அதுதான் உன் வேலை. இந்த விஜயநகர பேரரசு காலகட்டங்கள்ல தான் இன்னைக்கு பல ஊடகவியலாளர்களும் வரலாற்று தெலுங்கு வரலாற்று ஆய்வாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மன்னர் ராஜராஜ சோழன் தான் தேவதாசி முறையெல்லாம் உண்டாக்குனது, பெண் அடிமைத்தனத்தை உண்டாக்குனது, இதை தான் மீட்டு பெரியார் வந்து உடைச்சாரு, சாதி கட்டமைப்புகளெல்லாம் உடைச்சு எரிஞ்சாரு பெரியாரு. இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய மூலமா எப்படி உடைக்குது அப்படின்னு இந்த வரலாறு இவ்வளவு 1000 ஆண்டு கால வரலாறு தெரியாம seeman தவறானவர், seeman அப்படி, seeman இல்ல, seeman சரியில்லை, தாயை பழித்தவனை எவன் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதே அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் தமிழர்களுக்காக போராடி வர்றாரு. தொடர்ந்து எல்லா தமிழ் தொடர்ந்து போராட்டங்கள் பல நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் பல பல நடத்தி தமிழர்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்க ஐயா seeman அவர்களும் ஒரு பெரியார். தமிழருக்கு பெரியார்களை மாற்றவே முடியாது. நாங்கள் தமிழர்கள் இனியும் நாங்க உங்ககிட்ட ஏமாற மாட்டோம்.
சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ஸ்டாலின் பாரதி அவர்கள். தம்பி வணக்கம். தம்பி நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். seeman அவர்கள் வந்து பெரியார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை பல நாட்களா உடைச்சிட்டு இருந்தாரு.
பெரியார் இல்லை. சரி சரி.
அதே போல மணியரசன் அவர்கள் தான் தமிழருடைய பெரியார்னு சொல்லிட்டு ராவணாவளி வழியில ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
யார் பெரியார்ன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இந்த பிரச்சனை முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கோட்ல ஆரம்பிக்குது. இதுல எப்படி தமிழ் தேசியம் அப்படின்னா, இந்த seeman ஐயா வந்து தமிழ் தேசியம் பேசுறாங்க. இவங்க யாருக்குமே வந்து தமிழ் தேசியம்னா என்ன, தேசியம்னா என்ன, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதே புரியல. முதல்ல தெலுங்கு, அதாவது ஆந்திரால ஒரு தெலுங்கு ஆடுறாரு, தெலுங்கு தேசியம் பேசுறாங்க, தெலுங்கு தேசிய கட்சி தொடங்கி வச்சிருக்காங்க. கர்நாடகால ஒரு கன்னடர் ஆடுறாரு, கன்னட தேசம் பேசுறாங்க. கேரளால ஒரு மலையாளி ஆடுறாரு, மலையாள தேசியம் பேசுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் பேசினா மட்டும் ஐயோ தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இது வந்து ஒரு தவறான கொள்கை, மற்ற மாநிலங்கள்லாம் இவங்க பேசலாம். ஆனா தமிழர்கள் மட்டும் கடைசி வரைக்கும் திராவிடம் திராவிடம் திராவிடம்ன்ற கொள்கையில வந்து அடிபட்டு இவங்களால இவங்களால அடிபட்டு உடைப்பட்டு இருக்கிற தமிழ்நாட்டையும் அகண்ட ஆந்திராவா உருவாக்கணும் அப்படின்னு ஆந்திரால இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு தமிழ்நாடு கொள்ளையடிக்க தொடங்கியிருக்காங்க. அதுதான் seeman ஐயா அவர்களுடைய நேரடியா தாக்குறது. இந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் அகண்ட ஆந்திரா உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம். மலையாளிகள் வந்து தமிழர்களுடைய நாகர்கோவில், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் 3 பகுதியும் புடிச்சு வச்சிருக்காங்க. நாங்க எதுவுமே சொல்லலை தமிழ். ஏன்னா ஏற்கனவே ஐயா காமராசர் அவர்கள் பண்ண ஒரு சிறிய தவறால இந்தியத்தை நம்பினாரு. அதே ஒரு தப்பால மட்டும்தான் இன்னைக்கு நம்மளுடைய பெங்களூரு, நெல்லூர், குண்டூர், அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பீர்மேடு, கிட்டத்தட்ட பெரிய பகுதி, திருவனந்தபுரம் சமஸ்தானம்ங்கிறது இவ்வளவுதான். ஆனா மற்ற எல்லாமே தமிழர் பகுதி. ஐயா காமராசர் அவர்கள் பண்ண சிறிய தப்பால தமிழர்களுடைய பகுதியெல்லாம் விட்டு கொடுக்கப்பட்டது. ஆனா இவங்க அதுல என்ன பண்றாங்கன்னா, ஐயா ஓவரா வந்து இவங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு தமிழர்களுடைய நிலப்பரப்புல எங்க ஆளை வந்து நீங்க தாக்குறீங்க. என்னோட குற்றச்சாட்டு அதுதான். நாங்க வந்து தமிழர்கள், எங்களுக்கான இன தேசியத்தையும் மொழி தேசியத்தையும் நாங்க பேசுறோம், இன நலனை நாங்க பேசுறோம். உங்களுக்கு என்னத்துக்கு வந்தது? நீங்க உங்க நாட்டுல உங்க நலனை பேசுறீங்க, உங்களுக்குன்னு சொத்து பிரிச்சு கொடுத்தாச்சு. அண்ணன் தம்பிங்க நம்மளாம் சரி ஒத்துக்கிறோம், அண்ணன் தம்பி நம்ம எல்லாருக்கும் சொத்து பிரிச்சு கொடுத்தாச்சு. மலையாளியா கேரளா கலந்து, கன்னடரா கர்நாடகா கலந்து, அந்த தெலுங்காரா ஆந்திரா, அப்படியே போய் உனக்கு 2 ஸ்டேட் இருக்கு ஏற்கனவே, தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ், 2 ஸ்டேட் வச்சுட்டு மறுபடியும் தமிழ்நாட்டை வந்து அகண்ட ஆந்திராவா உருவாக்கணும். கீழே கேரளா, மேல கர்நாடகா, சைட்ல ஆந்திரா. என்னடா பண்றீங்க? இது தமிழ்நாடு, எங்க பகுதியில் தான் நீங்க வாழ்ற, உங்க பகுதியில் நான் ஒன்றும் வாழல. அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வேணும்ட்டே நடக்குது. மலையாளிகளோட ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து கோயம்புத்தூர் பகுதியில போய் வேட்பாளராக நின்னாரு. இது போன்ற பல அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கு. இவங்களுடைய கொள்கை, நேர் கொள்கை என்னன்னா, தமிழர்களுடைய பகுதியையும் இனத்தையும் மொழியையும் ஆக்கிரமிக்கணும், பண்பாடையும் ஆக்கிரமிக்கணும். ஏற்கனவே மலையாளிங்க சித்த மருத்துவத்தை நம்ம கிட்ட இருந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு ஆயுர்வேதா அப்படின்னு மாத்திட்டாங்க. இதை வந்து ஒன்றிய அரசு என்ன பண்ணுதுன்னா, ஆயுஷ்மான் அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி அதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சித்த மருத்துவ கிளைகளுக்கும் ஆயுஷ்மான் அப்படின்னு பேரை வச்சு சித்த மருத்துவம் அந்த பேரையை உடைச்சு தள்ளி. ஏன் சித்த மருத்துவம்னு பேர் வச்சா தமிழர்கள் உடனே ஏற்கனவே 5000 வருஷம் 10,000 வருஷம் பீத்தினாயா, இவன் பேரு சித்த மருத்துவம்னு பேர் வச்சா போதும், ஆஹா நாங்க எங்கேயோ போயிட்டோம் அப்படின்னு சொல்லிடுவான். அதனால ஆயுஷ்மான் நம்ம ஊர் பேரை வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறது மறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழர்களுக்கே தமிழர் தான் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது தெரியல, எல்லாம் ஆயுர்வேதம் தான் உண்மை, மூலிகை மருத்துவம் அப்படின்ற பக்கத்துல போறாங்க.
seeman அவர்கள் வந்து தமிழ் தேசியன்றதை இப்போ சமீப நாட்களாவே முன்னெடுத்துட்டு வராருன்றீங்க. தமிழ் தேசியம்ன்றது சீமானாலதான் முன்னெடுக்கப்பட்டதா இல்ல முன்காலத்துல இருந்தே அது இருக்கான்ற ஒரு கேள்வி.
அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கே தானே ஒரு பிரச்சனை. நம்ம வந்து எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, ஒரு 4 டிகிரி 5 டிகிரி வாங்கி வச்சிருக்காங்க, நல்லா நல்ல டிகிரி நல்ல படிப்பு எல்லாம் படிச்சிருக்காங்க. ஆனா ஒருத்தருக்கு கூட கருத்தியல் ரீதியான அறிவு துளி கூட இல்லை. இங்க அதுதான் பிரச்சனை. எல்லாரும் நல்லா படிச்சிருக்காங்க, அரசியல் பத்தி நல்லா தெரியுது, 2-3 டிகிரி வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா கருத்தியல் ரீதியான அறிவு, ஒரு கட்சினா இந்த கொள்கையை கொண்டு வருது, இந்த கருத்தியல் ரீதி இந்த காலத்துல இருந்து இந்த வரலாறு வந்து தொடருது அப்படிங்கிற ஒரு இந்த போதுமான அறிவு கிடையாது. இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் தேசியம்னா seeman மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு, seeman சரியில்லை, seeman பத்தி உங்களுக்கு தெரியுமா? நான் ரோட்ல போனாலே தம்பி seeman பத்தி தெரியும், சரி பாராட்டுறீங்க, ஒரு புகைப்படம் எடுத்துட்டீங்க, சிறப்பு, தம்பி seeman எல்லாம் இருக்காதுடா, அவர் நல்லவரே இல்லடா, ஏய் நல்ல கொள்கைன்னு தெரிஞ்சுதான்டா இருக்கும். நான் மனசுக்குள்ள நினைச்சு, டேய் எங்களுக்கு தெரியும்டா, வந்தியா நான் பாராட்டு சொன்னியா போ, அதுதான் வேலை. எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ் தேசியங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே தொடரப்பட்டு கொண்டிருக்கு. ஆரியனும் திராவிடனும் சேர்ந்துக்கிட்டு தமிழரை அழிக்கணுன்ற ஒரே குறிக்கோளோட தமிழர்களுடைய முன்னோர்கள் எழுதிய ஓலைச்சுவடிகள் எல்லாம் தண்ணியில விட்டு எதிர்த்து வந்தா நல்ல ஓலைச்சுவடி, அப்படியே போயிடுச்சுன்னா கெட்டது அப்படின்னு. அது எப்படி ஒருமே திடமே இல்லாத பொருள் எப்படி தண்ணியில விட்டா எதிர்த்து திரும்பி வரும்? இதெல்லாம் ஆரியனும் திராவிடனும் சேர்ந்து பண்ண திருட்டு வேலை. இது மட்டும் என்ன, இது மட்டும் இல்லாம இன்னொரு வேலை, இந்த பொங்கலுக்கு முன்னாடி போகின்னு ஒண்ணு கொண்டாடுவோம் பாத்தீங்களா, அதுல பழையன கழிதலும் புதியன புதுதலும் ஒரு பழமொழியை வச்சு நம்ம தமிழர்கள் ஒவ்வொருத்தர் வீட்லயும் வச்சிருந்த ஓலையை தூக்கி போட்டு, இதுதான் நாங்க எழுதின ஓலை புதுசா இருக்கே, இதை பயன்படுத்தி இந்த ஓலை தூக்கி போடு, பழையன கழி அப்படின்ட்டாங்க. இதுதான் ஆரியனும் திராவிடனும் சேர்ந்து தமிழர்களை ஏமாத்தி கண்மூடித்தனமா பண்ண திருட்டு வேலை. மூவேந்தர் காலகட்டம் இருக்கு இல்லைங்களா, சேர சோழ பாண்டியர் காலங்கள்ல நம்ம தமிழ்ல எழுதக்கூடிய ஓலைச்சுவடியில அதுல இவங்களுடைய சமஸ்கிருத எழுத்த திணிச்சு புகுத்தி அதை மாத்தி எழுதி வைக்கிறது, இது போன்ற வேலைகள் நடக்குது. அப்படியே இந்த வேலைகள் தொடர்ந்து தொடர்ந்து வந்து களப்பிரர் காலத்துல வருது. களப்பிரர்கள் காலத்துல தமிழர்கள் முன்னோடியா இருந்தாங்க, அந்த காலம் நல்லா செழிப்பா ஓங்குச்சு, பொற்காலமா இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆகா இந்த காலத்துல நம்ம அழிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஆரியர்கள் எழுதின வரலாறு வந்து அது இருண்ட காலம் அப்படின்னு மறைச்சிட்டாங்க. இப்ப இன்னொரு ஒரு உண்மையும் இருக்குது அப்படின்னு ஒரு வரலாற்று ஆய்வாளர் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, இவங்க இந்த மூவேந்தர்கள் காலம் இருந்தது இல்லையா, சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்கள் கிட்ட இந்த ஆரியர்கள் வந்து ஏமாத்தி மக்கள் ஆண் பெண் நிலம் வானம் வரை உள்ள தானம் அப்படின்றாங்க இல்லையா, மக்கள் கிட்ட இருந்த விலங்கு நிலம் எல்லாத்தையும் தானமா வாங்கி அதை சதுர்வேதி மங்கலமா மாத்திட்டாங்க. அதுல இருக்க அந்த மக்களை வந்து கீழ்த்தரமான வேலைகளை செய்ய வைக்கிறது, இது போன்ற செயல்கள் வந்து தொடர்ந்தனால அது அந்த மக்கள் வந்து சேரி மக்கள் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றாங்க. அதனால அது அப்படியே தொடர்ந்து வந்தது. அந்த பெறப்பட்ட கொடுக்கப்பட்ட நிலத்தெல்லாம் களப்பிரர்கள் வந்து மீட்டெடுத்தப்பதான் இருண்ட காலம் அப்படின்னு ஆரியர்கள் வந்து எழுதி வச்சுட்டாங்க. ஏண்டா வரலாறு கூட விட்டு வைக்க மாட்டீங்களா, வரலாறு கூட திருடி எழுதுறீங்களாவா அப்படிங்கிறத சமீபமா நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லிட்டு வராங்க. அந்த அளவுக்கு தமிழர்களுடைய வரலாற்றை புனைந்து புனைந்து எடுத்துட்டு வராங்க. இந்த போராட்டம் நடந்ததுங்களா களப்பிரர்களுக்கும் ஆரியர்களுக்கும், அதுல இருந்து மடிஞ்சவங்க இவங்களாம் கூட தான் எங்க பெரியார். இந்த சங்க இலக்கியம் எழுதுனாங்க இல்லையா, அவங்களாம் எங்க பெரியார். இந்த பெண்பார் புலவர்கள் 64 பேர் இருக்காங்கன்றாங்க தோராயமா, அவங்களாம் எங்க பெரியார். இந்த பக்தி இலக்கியங்கள் ஏற்றுனாங்க இல்லையா, அவங்க எங்க பெரியார். ஐயா திருவள்ளுவர் இருக்கார் இல்லையா, திருக்குறள் ஏற்றி உலகமே வேக்க பார்க்க வச்சார் இல்லையா, அவரு எங்க பெரியார். ராசராஜ சோழன் இருக்காங்க இல்லையா, சோழ பேரரசு கட்டமைச்சவங்க, அவங்க வந்து சிவனுக்கு மேல இருக்க அன்பு கதையுமான அன்பால தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டினாங்க இல்லையா, அந்த பெருவுடையார் கோயில்லையும் தமிழை குடமுழுக்கு செய்ய விடாம ஆரியர்கள் மன்னர்கள் கிட்ட பல சூழ்ச்சிகளை செஞ்சு அவங்க அதை தங்க கோயிலா மாத்தினது. தஞ்சையில உள்ள கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல உள்ள பல கோயில்கள்ல தமிழ் பூசாரிகளை விரட்டி இவங்க பூசாரியா உக்காந்து தமிழர்களை ஏமாத்துனது. இதெல்லாம் எதிர்த்து கேட்ட ஐயா கரூர் சித்தர் இருக்காங்க இல்லையா, அவங்க எங்க பெரியார். 63 நாயன்மார்கள் திருவிழா நடக்கும் இல்லையா, அவங்களும் எங்க பெரியார். இது போல பல பெரியார்கள் தமிழ் நிலத்துல இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்து முடிஞ்சவங்களும் இருக்காங்க, கரண்ட்லி வாழ்ந்து இருக்கவங்களும் இருக்காங்க. அப்படியே காலங்கள் இது போல போர்கள் தொடர்ந்து தமிழர்களுக்கும் ஆரியர்களுக்கும் ஓடிட்டே வருது. கிட்டத்தட்ட இந்த ஆண்டே இந்த போரே வந்து 1000 ஆண்டுகள் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட நம்ம இப்ப இந்த காலகட்டம் 1600 காலகட்டங்கள்ல இப்ப நம்ம வந்து அந்த வரலாறு பேசுறோம். விஜயநகர அரசு வந்து தமிழ்நாட்டுல வந்து கட்டமைக்குது. அங்க கடைசி சோழ பேரரசு மன்னர்கள் இருக்காங்க, சம்புவராயர். அவங்க இளவரசர் வந்து ஏகாம்பரநாதர். சம்புவராயர் வந்து என்ன சொல்றாருன்னா, இளவரசர் ஏகாம்பரநாதர் கிட்ட தமிழ்நாட்டுக்குள்ள விஜயநகர அரசு வந்து வந்துருச்சு, இன்னொன்னு முகலாய பேரரசுக்காக தான் அவங்க வந்து படை வந்து தயார் பண்றாங்க, முகலாய பேரரசை எதிர்த்து போரிடுறதுக்கு. போரிட்டு இருந்தாங்கன்னா தமிழ்நாடு இங்க இருக்கக்கூடிய படை தான் வென்றிருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த கதையிலே வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு மாதிரி அவங்க போதையினால அந்த வெறி ஆகுது, அந்த வெறியெல்லாம் நம்ம வந்து ஆட்கொண்டுடலாம், நம்ம வீரர்கள் வந்து அதை விட போர்க்கலை கற்றுறவங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அந்த படையை எதிர்க்கிறதுக்கு தயாராகி வருவாங்க முகலாய படை. இப்படி எதிர்க்கும் போது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, விஜயநகர அரசு அப்பதான் வந்து கட்டமைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். பெரும் பெரும் படையா ஒரு படையை அமைச்சு ஆந்திரால இருந்து வரும். இப்ப என்ன பண்றாங்கன்னா, முகலாய பேரரசு ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. அந்த மதுரையில இருக்கக்கூடிய பாண்டியர்கள் அண்ணன் தம்பி சண்டையை வச்சு அவங்க கட்டமைச்சு முகலாய படையை கட்டமைச்சு அந்த சண்டைக்குள்ள ரெண்டு பேருக்கும் விளையாடி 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 முகலாய பேரரசு அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள வருது. இவங்க வடுக அரசு, அதாவது விஜயநகர அரசு என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு அப்படியே படையை எடுத்துட்டு வந்துட்டாங்க. பெரிய படையை எடுத்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கூடாரங்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, சம்புவராயரும் ஏகாம்பரநாதரும், ஏகாம்பரநாதர் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா சிற்றரசுகளையும் திரட்டி ஒரு பொருளை தயார் பண்ணி நின்னாங்க, படைக்கு தயாராயிட்டாங்க. போர் தயார், எப்ப வேணா போர் நடக்கலாம், தயாரா இருங்க அப்படின்ற அளவுக்கு கடும் படும் பயிற்சிலாம் அங்க நடந்துட்டு இருக்கு வீரர்களுக்கு. இந்த பக்கம் என்ன ஆகுதுன்னா விஜயநகர அரசு வந்து கூடாரம் போட்டு எப்படா அவங்களை பின்முதுகுல கத்தி குத்தணும் அப்படிங்கிறது அவங்களோட இலக்கு. நேரா போர் செஞ்சு வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவங்க இலக்கு கிடையாது. முகலாய பேரரசு ஒரு பக்கம் கட்டமைஞ்சு வருது, இவங்க பின்னாடியே கட்டமைஞ்சு வராங்க. இப்ப என்னன்னா எப்படி விஜயநகர அரசு தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுன்னா, இவங்க பெரும் படை பிடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா, இவங்க எல்லாரும் இரவா பார்த்து அவங்களை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த இது தெரியாம என்ன பண்றாங்கன்னா சம்புவராயர் ஏகாம்பரநாதர்லாம் குதிரையில இருந்து அப்படியே மலை மேல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்ற இதுவோட அந்த வரலாறு முடியுது. ஏகாம்பர தமிழ்நாட்டினுடைய கடைசி தமிழ் பேரரசு வரலாறு முடியுது. யாரால? இந்த ஆரிய திராவிட தெலுங்கு சதியால தமிழ்நாடுடைய பேரரசு முடிஞ்சு போகுது. அதுவும் ஒரு போர் போட்டு இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு தற்கொலை பண்ணி இறந்து போற அளவுக்கு ஒரு அவமானமா ஆயிட்டதுனால அவங்க தற்கொலை பண்ணி இறந்து போறாங்க. இந்த விஜயநகர பேரரசு காலகட்டங்கள்ல தான் இன்னைக்கு பல ஊடகவியலாளர்களும் வரலாற்று தெலுங்கு வரலாற்று ஆய்வாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மன்னர் ராஜராஜ சோழன் தான் தேவதாசி முறையெல்லாம் உண்டாக்குனது, பெண் அடிமைத்தனத்தை உண்டாக்குனது, இதை தான் மீட்டு பெரியார் வந்து உடைச்சாரு, சாதி கட்டமைப்புகளெல்லாம் உடைச்சு எறிந்தாரு பெரியார் ராமசாமி அப்படின்வாங்க. அதெல்லாம் கிடையாது. எப்போ இந்த முறைகள்லாம் கட்டமைக்கப்பட்டதுன்னா விஜயநகர அரசு தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவி பெரிய அரசா மாறி வரும்போதுதான், இங்க கிருஷ்ணதேவராயர் இவங்களாம் இருக்கும்போதுதான் என்ன பண்ணாங்கன்னா தமிழ் பெண்களெல்லாம் கோயிலுக்குள்ள அடைச்சி தேவதாசி முறைகள் உண்டாக்கப்பட்டது. அப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த சாதிய கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப வலிமையாகி தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய அளவு சாதி கட்டமைப்பு வந்து வலுப்படுத்தப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய ஆரியர்கள் வந்து இவ்வளோ நாள் செய்யாத சேட்டையை வந்து அதிகப்படுத்தி தமிழர்களுடைய இலக்கியம் எல்லாத்துலயும் புகுந்து விளையாடி தமிழர்களுடைய பண்பாட்டு எல்லாத்தையும் உடச்செறிஞ்ச காலம் அந்த காலம். எல்லாத்துலயும் முன்னேறி இருந்த தமிழ்நாடு எப்ப இந்த விஜயநகர அரசு வந்து தமிழ்நாட்டை பிடிச்சி ஆரியர்களை தன் கைக்குள்ள கொண்டு வந்ததோ அப்ப தமிழ்நாடு முன்னாடி இருந்த எல்லா விடயங்களையும் இழந்து இழந்து பின்னாடி இருந்துச்சு. அப்பத்துல தான் சாதி கட்டமைப்பு வலுப்படுத்தப்பட்டது, கல்வி மறுக்கப்பட்டது. இந்த தீவிரமா தமிழ் ஓதுவார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தீவிரமா கோயில்களை விட்டு விரட்டப்பட்டு அங்க வேணும்ட்டு ஐயர் வந்து உக்காந்து இது எங்களோட சாமி அப்படின்னு சொல்லப்பட்டது. நீ கோயிலுக்குள்ள வா, நீ வராத அப்படிங்கிற முறை உருவாக்கப்பட்டது. தமிழர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இது போன்ற பல விடயங்கள் இந்த காலத்துலதான் நடந்தது. இன்னொன்னு சொல்லுவாங்க பண்ணையார் முறை. சொந்த நிலத்தையே புடுங்கி அந்த ஒருத்தர் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் இருந்தாருன்னா அந்த சொந்தக்காரியே அந்த நிலத்துக்கு வேலையாட்களா மாத்துறது. இந்த எல்லா வரலாறும் இந்த காலத்துலதான் நடந்தது. ஆனா இங்க இருக்கக்கூடிய தீக்காக்காரங்க இதெல்லாம் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது, அடிமைத்தனம் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. அப்படியே தமிழர்களால் உருவாக்கப்பட்டா அப்ப அவங்க 64 பெண்பார் புலவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்களாம் யாரு? அவங்களும் தூக்கி கோயிலுக்குள்ள போனாவா?
புரியுது.
இதெல்லாம் இங்க ஆரிய திராவிட தெலுங்கு சதி மூணுத்தையும் சேர்ந்து தமிழர்களை அடி அடி நடிச்சு பண்பாடை உடைச்சி இன்னைக்கு வரைக்கும் ஓரமா உட்கார வச்சுட்டு இருக்கு. இன்னும் கூட தமிழர்களால இந்த வெள்ளையர்கள் காலம் வந்துருச்சா அப்படியே இந்த சாதிய கட்டமைப்பு ஐயருங்க வெள்ளையர்கள் கிட்ட ஆரியர்களும் நெருங்கி பழகி அந்த கட்டமைப்பு அப்படியே வளர்ந்து வந்தது. இன்னும் கூட இந்திய ஒன்றியம் வந்து விடுதலை ஆகி 75 வருஷம் ஆச்சு. இன்னும் கூட இந்த சுதந்திர இந்தியாவில சாதிய கட்டமைப்புகள் இன்னும் ஒழியல. ஐயா தீரன் திருமுருகன் அப்படின்ற ஒரு நபர் வந்து இப்ப சமீபமா இடஒதுக்கீடு போராட்டத்துல வந்து நாம் தமிழர் கட்சியில இணைச்சாங்க இல்லையா? அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா 10 வருடத்திற்கு முன்னாடியே மதுரை உயர்நீதிமன்றத்துல தமிழ்நாட்டுல தமிழ்ல மட்டும்தான் பெயர் பலகை இருக்கணும், கடைகளுடைய பெயர் பலகை அப்படின்னு சொல்லிட்டு வழக்காடி அதுல வந்து உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கினாங்க. ஆனா அது அமல்படுத்தப்படலை. இப்பதான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சட்டம் வந்து தமிழ்நாட்டுல எல்லாரும் தமிழ்ல தான் பேர் பலகை வைக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் இப்பதான் வந்திருக்கு. அதுவும் இப்பதான் போன இந்த வருஷத்துலதான்.
ம். புரியுது, புரியுது.
அந்த அளவுக்கு இன்னும் தமிழை கையெழுத்து தமிழர்கள் போடுறது இல்ல. இப்பதான் வந்து அரசு கொஞ்சமா வலியுறுத்தி தமிழை போடுங்க தமிழை போடுங்க அப்படின்னு. அப்ப பாத்துங்க, ஆரிய திராவிட தெலுங்கு வேலைகள் வந்து சதி வந்து தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு தீவிரமா நடந்து இப்ப நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய மூலமா எப்படி உடைக்குது அப்படின்னு. இந்த வரலாறு இவ்வளவு 1000 ஆண்டு கால வரலாறு தெரியாம seeman தவறானவர், seeman அப்படி, seeman இல்ல, seeman சரியில்லை, இந்த வரலாறுலாம் தேவையே கிடையாது. இவ்வளவு நாள் அதை பேசுறதுக்கு ஆள் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராடின தமிழ்நாட்டுல பயங்கரமா அடிச்சது இல்லையா? அந்த 1905ல அந்த பெங்கால் பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால் அப்படின்னு வரும். அதுதான் வந்து சுதேசி இயக்கமா மாறி அந்த சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டுல வஉசி அவர்களா எடுக்கப்படும். தமிழ்நாட்டுல பெருமளவு எடுக்கப்படும். யாருமே எதிர்பார்க்கல, யாருமே சுதந்திர போராட்டம் அப்படின்னு பேசினாங்களே தவிர, செய்வோம் அப்படின்னு பேசினாங்களே தவிர, நேரு போன்ற பலர்லாம் எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பணக்காரர் ஐயா வ.உ. சிதம்பரனார். அவர் நினைச்சாரு 50 லட்சம் சொத்து எல்லாத்தையும் வித்து வாங்கி 2 கப்பல் வாங்கினார், SS Lao, SS காலியா. இத்தனைக்கு நேரு சொல்லுவாங்க, மனசு வருத்தப்பட்டார், உடனே போய் போராடினார். இங்க யாருமே செய்யல. தமிழ்நாட்டுல ஒருத்த மனுஷன் வெள்ளையன் போற பொருளாதாரத்துல கை வச்சாதான் இங்க சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து வெள்ளையனோட பொருளாதாரத்துல கை வச்சு அவனை அடிச்சு நொறுக்குனாப்புல. அப்புறம் இவருடைய ஒரு அளவுக்கு மேல ப்ரெஷர் தாங்க முடியாம வெள்ளைக்காரங்க தூக்கி உள்ள வச்சாங்களே தவிர இவரா வந்து போய் மாட்டி இவருடைய ப்ரெஷர் தாங்க முடியல அப்படின்ற காரணத்தினால தூக்கி உள்ள வச்சாங்க. அந்த அளவுக்கு பொருளாதார சிக்கலை தமிழ்நாட்டுல ஒரே ஒரு மனிதர் வஉசி தான் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு பொருளாதார சிக்கலை கொடுத்தாரு. இது யாருமே செய்யல. இந்தியாலேயே இன்னைக்கு தேச தந்தையா ஆகணும்னா ஐயா வஉசி அவர்கள் தான் ஆகணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய சதியால ஐயா வஉசி அவர்கள் பெருமளவுக்கு முடக்கப்பட்டு இன்னைக்கு ரொம்ப வஉசி அப்படின்ற ஒரு சிறிய பேர்ல இருக்கு. ஆனா அவரு தான் இன்னைக்கு தேச தந்தையா இருக்கணும், இல்லாம போயிட்டு. எவ்வளவு பெரிய பணக்காரு நினைச்சா எப்படி வாழ்ந்துருக்கலாம். 50 லட்சம் சொத்து அந்த காலத்துல. இப்பயே 50 லட்சம்னா ஆன்ற பெரிய பணம். அந்த காலத்துல 50 லட்சம் எவ்வளவு பெரிய வேல்யூவான பணமா இருக்கும். ஆனா செக்கு இழுத்தாரு தன் நாட்டுக்காக. கடைசியில போயிட்டு எங்க பள்ளி அருகில பெரம்பூர் அருகில ஒரு அநியாயத்துக்கு ஒரு கெரோசின் எண்ணெய் வித்து தன்னுடைய சாப்பாடுக்கு வழி இல்லாம இறந்து போனாரு, சாப்பாடு சாப்பிடாம தான் இறந்து போனாரு அப்படின்னு வந்து வரலாறு சொல்லுது.
சொல்லுங்க.
இதுதான் ஐயா வ.உ.சி அவர்களோட வரலாறு. இவர் தான் எங்க பெரியார். கண்டோரெல்லாம் கூட்டு வந்து இவர் தான் எங்க பெரியார் சொல்ல முடியாது. இதுதான் தமிழர்களுடைய பெரியார், இவர்கள் தான் தமிழர்களுடைய பெரியார்.
ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா நவீன காலகட்டத்துல மொழி சீர்திருத்தம், அதுக்கப்புறமா இடஒதுக்கீடு போன்ற சிக்கல்கள் எல்லாம் பெரியார் தலையிட்டு பல விஷயங்களை வென்றெடுத்தாருன்னு சொல்லிட்டு திராவிட தீக்காக்காரர்கள் எல்லாம் பேசுறதை நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
அதுதானே இருக்கும். ஆனா அது எல்லாத்துக்குமே எங்க அம்மாளுக்கும் பண்ணது தானே. இப்ப ஒருவர் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் வந்து உங்களுக்கு இவ்வளவு பணம் தரேன், செக்ல தரேன் அப்படிங்கிறாரு. இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த ஆள் கொடுத்துருவாரா? இப்ப இந்த தீக்காக்காரங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஆளுங்க உருவாக்குனாங்கன்னா போய் டொனேஷன் கொடுக்க போறாங்கன்னா இந்த மாதிரியான ஆட்கள், பெரியார் மாதிரியான ஆட்கள் வந்து நான் தரேன், அதை போய் நான் தந்துடுறேன், உங்களுக்கு எதுக்கு வேலை, வீண் சிரமம், நீங்க உட்காருங்க, நான் போய் கொடுத்துறேன், நான் போய் கொடுத்துறேன்ட்டு அங்க போயிட்டு என்ன பண்றது, இந்த செக் உங்களுக்கு நான் தான் கொடுக்குறேன் ஓகேவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறது. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த செக் நான் தான் கொடுத்தேன், உங்களுக்கு இவ்வளவு பணம் நான் தான் கொடுத்தேன், அவங்களுக்கு நான் தான் இவ்வளவு பணம் கொடுத்தேன் அப்படின்ற பேர் இவங்களுக்கு வந்துருது. கொடுத்த உண்மையான ஆளுங்களுக்கு வரல. புரியுதுங்களா? மொழிப்போர் ஆரம்பிச்சு, மொழிப்போருக்கும் திமுக சம்மந்தமே இல்லை. ஏன் சொல்றேன்னா, மொழிப்போர் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் திமுக வந்து தொடங்கப்படுது. இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க, மொழி போர்ல திமுகவும் உள்ள இருந்து செயல்படுது அப்படி இப்படிங்கிறாங்க. திமுக எப்ப செயல்படுது? அது மொழிப்போர் தொடங்கி சில நாட்களுக்கு பிறகுதான் திமுக உள்ள அரசியலுக்குள்ளேயே வருது, இயக்கமா தொடங்கப்பட்டு அரசியலுக்குள்ள வருது. அதே போல தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற ஒரு முன்னெடுத்தது, அதுலயும் பெரியார் திமுக அப்படிங்கிறாங்க. எதுல இங்கெல்லாம் திமுக இருந்தது? மொழி பொறிகள் இருக்காங்க இல்லையா, தாளமுத்து ஐயா அவர்கள், நடராசன் அவர்கள், இவங்களை போன்ற ஆட்கள் எல்லாம் மறைச்சிட்டு திமுக காரங்க பெரியார், திமுக காரங்க பெரியார் அப்படின்ற இதெல்லாம் எடுத்துட்டு வராங்க. நீங்க கொண்டு வரப்பட்ட பெரியார் பெரியார் இல்லை, எங்க மொழி போர் ஈகர்கள் தாளமுத்து அவர்கள், நடராசன் அவர்கள், இவங்களாம் தான் எங்க பெரியார். அதே போல சரி, தமிழ்நாடு தமிழருக்கே கோரிக்கையா ஐயா ம.பொ.சி அவர்கள், ஈழத்தடிகளார் அவர்கள், கியாபே விஸ்வநாதன் அவர்கள், மறைமலை அடிகளார், திருவிக்கா, இவங்களாம் வந்து இல்லை, பெரியார் தான் தமிழ்நாடு தமிழருக்கே சொன்னாரு, அண்ணா தான் சொன்னாரு அப்படிங்கிற இவங்க தான் தமிழ்நாட்டுல வலிமையா தமிழ்நாடு தமிழருக்கே அப்படிங்கிற கோரிக்கையை எடுத்து வச்சு ரொம்ப அதிதீவிரமா போராட்டங்கள் நடத்தி செயல்பட்டவங்க இவங்களாம் தான் எங்க பெரியார். நீங்க கூட்டு வந்த பெரியார் பெரியார். அடுத்து தமிழ் தேசியமான தமிழ்நாட்டுல மலரணும், திராவிடங்கிறது ஒரு போலியான கொள்கை அப்படிங்கிறத உணர்ந்து தமிழ்நாட்டுல ஆயுதம் ஏந்தி போராடின தோழர் தமிழர் தோழர் கலியபெருமாள், குருவே மிஞ்சின பையன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல கலியபெருமாள் அவர்கள் தான் யாருக்கு தமிழரசனுக்கு வாத்தியார். ஆனா தமிழரசன் ஐயா கலியபெருமாள் அவர்களோட தீவிரமா இயங்க ஆரம்பிச்சதுனால வாத்தியாரே தாண்டிட்டாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கலியபெருமாள் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனிமேல் நான் தான் உனக்கு சிஷியன், நீ தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் தீவிரமா மாறினாங்க. தோழர் கலியபெருமாள் அவர்கள் அவங்க பையன் மொத்தமா போய் சிறையில இருந்தாங்க தமிழ் தேசியத்திற்காக. சரி, இவங்க ரெண்டு பேரையும் அரசு திட்டமிட்டு பல செயல்களால் சூழ்ச்சிகளால கொண்டுச்சா, இவங்களாம் எங்க பெரியார். இதுக்கடுத்து இந்த போராட்டத்தை இவங்க ரெண்டு பேரும் வழி வந்து தோழர் லெனின் எடுத்துட்டு வந்தாரு. தோழர் லெனின் இன்னும் கூட ஒரு புகைப்படம் கூட கிடையாது, வெறும் ஒரு வரைபடம் தான் தோழர் லெனின். அவரு தான் எங்க பெரியார். நீங்க யாரையோ கூட்டு வந்து இவரு தான் பெரியார்னா பெரியார் இல்ல, இவங்களாம் தான் எங்க பெரியார்.
தோழர் தமிழரசன் வந்து என்ன பண்ணாருன்னா, கர்நாடகா பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமானதுனால கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த அணையை வந்து உடைக்கணும், பாம்பு வச்சு தகர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வங்கி வந்து கொள்ளையடிச்சு அதுல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு வந்து நினைச்சாங்க. ஆனா இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களால் அடிச்சு கொல்லப்பட்டாங்க, வங்கியை கொள்ளையடிச்சு தான் பணத்தை எடுத்துக்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஒன்றும் அவங்க பணத்தை கொள்ளையடிச்சு வீட்டுல எடுத்துட்டு போறதுக்கு வரல, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது செய்யறதுக்காக கர்நாடகா அணையை உடைச்சாதான் கன்னடம் பயப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் தமிழரசன் சொன்னாங்க. ஆனா மக்களால் கல்லால் அடித்து கொல்லப்பட்டார் அப்படின்னு வரலாறு மாற்றப்பட்டு திருத்தப்பட்டு இன்னைக்கு எப்படி எப்படியோ இவங்கெல்லாம் மறைக்கப்பட்டு பெரியார்ன்ற ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத, தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் கொண்டு வரப்பட்டு இவங்க தான் அவங்க பெரியார்ட்டு நம்ம வாயில திணிக்கிறாங்க. திணிக்கூடாது. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காக போராடி செத்தவங்க எங்க பெரியார், எங்க ரத்தம் எங்க பெரியார்கள். இன்னும் கூட நாம் தமிழர் கட்சியை தொடங்கின சீப்பா ஆதித்தனார், இவர் எங்க பெரியார். ஐயா திரு முத்துராமலிங்க தேவர் இருக்காப்புல, அந்த காலத்திலே தமிழ் தேசியத்தை பேசி தேசிய அரசியல மக்கள் கிட்ட பரவி பெருமளவு திமுக திணற விட்ட ஒரே ஆள் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். நீங்க கூட்டு வந்த பெரியார் பெரியார் இல்ல, ஐயா முத்துராமலிங்க தேவர் பெரியார், எங்க பெரியார். மூக்கையா தேவரை பார்த்தா எல்லாரும் போயிடுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு ரெவல்யூஷன், ஒரு புரட்சியாளனான மனிதன் அப்படின்வாங்க. இன்னைக்குதான் திமுக சொல்லியிருக்காரு 121 கோடியில மணி மண்டபம் கட்ட போறோம் அப்படின்னு. இன்னைக்குதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாயால் அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்க கூட்டு வந்த பெரியார் பெரியார் இல்ல, ஐயா மூக்கையா தேவர் பெரியார். அதே போல 1935ல திக மாநாடு நடத்துது, பெரியார் போய் கலந்துக்கினாரு அப்படின்வாங்க. பெரியார் நடத்தல, ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் செங்கல்பட்டுல பெரும் மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாடு வந்து சாதி இடஒதுக்கி பட்டியலின மக்களுக்காக நடத்தப்பட்ட மாநாடு. மொத்த மொத்த தமிழ்நாட்டை திணறடிக்க வச்சார் இரட்டைமலை சீனிவாசன். பஞ்சமி நிலத்தை பட்டியலின மக்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அவரு பெரியாரா இல்ல இவரு பெரியாரா? ராமசாமி பெரியாரா? இரட்டைமலை சீனிவாசன் தான் பெரியார். ஐயா வ.உ. சிதம்பரனார் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தந்தையாக வேண்டியவர் இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன பிம்பத்துல போய் மாட்டினார். இவரு எங்க பெரியார். சுப்பிரமணிய சிவா வ.உ.சி அவர்களோட சேர்ந்து பயங்கரமான ஒரு போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்தது, இவரு எங்க பெரியார். அதே போல ஒரு பைசா தமிழன் அப்படின்னு நாளிதழ்களை தொடங்கி மக்கள் கிட்ட தமிழர்கள்னா என்ன, அவங்க வரலாறு என்ன, நம்ம எப்படி இப்ப ஒதுக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம எப்படி முன்னேறி வரணும் அப்படின்னு இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய கொள்கையை அவருக்கு முன்னாடி முன்னெடுத்து கொண்டு வந்தவர் ஐயா அயோத்திதாச பண்டிதர். இவர் எங்க பெரியார். ஐயா அதே போல பாரதியார் இருக்கார். தன்னுடைய புரட்சிகர கவிதைகள் மூலமா மக்களை வந்து சுதந்திர பசியையும் விடுதலையும் ஊட்டியவர் ஐயா பாரதியார். அதே போல பாரதிதாசன், தாயை பழித்தவனை எவன் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதே அப்படின்னு என்ன சொல்றாரு? பொங்கி எழுவான் திராவிட காளை அப்படிங்கிறாரு. கடைசியில சொல்றாரு, தாயை பழித்தவனை எவன் தடுத்தாலும் விடாதே, தமிழை படித்தவனை தாயே தடுத்தால் விடாத கொன்னுடுறா அவனை, அடுத்த வேலையை படுறா அப்புறம் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு தமிழ் மக்களிடையே தமிழை படிச்சவன் உயிரோட விடக்கூடாது அப்படின்ற ஒரு வெறியை வந்து மக்கள்கிட்ட கொடுத்தாரு. இவர் எங்க பெரியார்? சதாசிவ பண்டாரத்தார். தமிழர்களுடைய பழைய வரலாறுகள் ஆரியனும் திராவிடனும் சேர்ந்து திட்டமிட்டு அழிக்கப்பட்ட வரலாறுலாம் மக்களுக்கு முன்னெடுத்து கொண்டு வரப்பட்டவர். திராவிடர்களால ரப்பர் வச்சு அழிக்கப்பட்டவர் சதாசிவ பண்டாரத்தார். இவர் எங்க பெரியார்? ஐயா காமராசர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே 9 அணைகளை கட்டி யாரும் செய்யாத சாதனையை செஞ்சார் தமிழ்நாட்டுல. இவர் எங்க பெரியார்? தோழர் தமிழரசன் இவர் எங்க பெரியார்? தோழர் லெனின் இவர் எங்க பெரியார்? கலியபெருமாள் இவர் எங்க பெரியார்? இன்றைக்கு காலங்கள் கியாபே விஸ்வநாதர், திருவிக்கா ஈழத்தடிகளார் இவர் எங்க பெரியார்? ஐயா ஆனைமுத்து அவர்கள் இவர் எங்க பெரியார்? தமிழ்நாட்டிலே இன்னைக்கு 69% இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் ஐயா வே ஆனைமுத்து அவர்கள். இதை வந்து என்ன சொல்றாங்க, திமுக தான் வாங்கி கொடுத்தாங்க, 69% இடஒதுக்கீடு பெரியார் போராடினார் அப்படின்னா ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் செஞ்சதுதான். இவர் தான் எங்க பெரியார். சாதி சாதி இடஒதுக்கீடுக்காக போராடணும். ஐயா குத்தூசி குருசாமி பெரியார் தான் தமிழ்நாட்டுல எழுத்து சீர்திருத்தத்தை மாத்தினார். ஆனா தான் குழந்தைங்களால தமிழ் படிக்க முடியாது அப்படின்னா ஐயா குத்தூசி குருசாமி பண்ண எழுத்து சீர்திருத்தத்தை பெரியார் ஏதோ வளர்னனால பெரியாரால பேர் பெறப்பட்டது. குத்தூசி குருசாமி எங்க பெரியார். அதே போல ம.பொ.சி அவர்கள் எங்க பெரியார். ஐயா மார்ஷல் நேசமணி எல்லைக்காக போராடி எல்லைக்காக போராடினார். கேரளா தமிழ்நாடு எங்க எல்லை, கன்னியாகுமரி எங்க எல்லை, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு எல்லை நின்று போன மார்ஷல் நேசமணி எங்க பெரியார். அதே போல இம்மானுவேல் சேகரனார் அவரு எங்க பெரியார். இன்றைய காலகட்டங்கள்ல அப்படியே வந்தோம்னா ஐயா மணியரசன் அவர்கள் எங்க பெரியார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா அண்ணன் seeman அவர்கள் தமிழர்களுக்காக போராடி வர்றாரு. தொடர்ந்து எல்லா தமிழ் தொடர்ந்து போராட்டங்கள் பல நடத்தி, ஆர்ப்பாட்டங்கள் பல நடத்தி தமிழர்கள் மனசுல நீங்க இடம் பிடிச்சிருக்க ஐயா seeman அவர்களும் ஒரு பெரியார் தான். தமிழுக்காக போராடினவங்க எல்லாரும் பெரியார் தான். ஆனா நீங்களா யாரோ ஒருத்தர் தேடி முடிச்சு ராமசாமி கூட்டு வந்து மாத்துறீங்களே, அவர் பெரியார் இல்ல. தமிழ்நாட்டுல எங்க சொந்த ரத்தத்தை சார்ந்தவங்க தான் எங்க பெரியார். இறுதியா உங்க எல்லாருக்கும் இறுதியா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இருக்குன்னா ஒரே ஒரு மனிதனால இருக்கு. இவங்க எல்லாம் இன்னைக்கு பொட்டி ஸ்ரீராமுலு தமிழ்நாடு ஆந்திராவா மாத்தணும் அப்படின்னு இங்க உண்ணாவிரதம் உக்காந்து செத்து போனாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆந்திரால இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பொட்டி ஸ்ரீராமுலு இருக்கு. கோயிலு, பள்ளி, கல்லூரி எல்லா இடத்துலயும் சொல்ல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டிலயும் அப்படி ஒரு ஆள் மனுஷன் செத்து போனாரு, சங்கர் லிங்கனார். இவரு எங்க பெரியார் தான். நீங்க 1000 ராமசாமியை கூட்டு வந்தாலும் தமிழருக்கு பெரியார்களை மாற்றவே முடியாது. நாங்கள் தமிழர்கள் இனியும் நாங்க உங்ககிட்ட ஏமாற மாட்டோம்.
புரியுது
இனியும் ஆரிய திராவிட சூழ்ச்சியில நாங்க சிக்கி சின்னாபனமாக மாட்டோம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மொத்தம் சந்திப்போம்.
நன்றிங்கம்மா.